ஆலங்குளத்தில் பேரூர் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் பேரூர் திமுக சார்பில் நகர வியாபாரிகள் சங்கம் கட்டடத்தில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலங்குளம் பேரூர் தலைவர் எம்.எம். ஜோசப் தலைமை தாங்கினார். பேரூர் செயலாளர் வக்கீல் நெல்சன் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டியன், பொறியாளர் அணி அமைப்பாளர் செல்வகுமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் ஆலடி எழில்வாணன், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள் மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், பேரூர் துணை செயலாளர் காய்கறி மார்க்கெட் சந்திரன், பேரூர் கவுன்சிலர் சுந்தரம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், மார்க்கெட் ஜெயபாலன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதி சாமுவேல் ராஜா, சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், ஜாகிர் ஹுசேன், பாண்டியன், அண்ணாவி காசிலிங்கம், அருணாச்சலம், மதுரை துரை, கிளை செயலாளர் சாலமோன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் பேரூர் திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.